ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் காதலை பிரபஞ்சம் யார் கையில் வந்து ஒப்படைக்க போகிறாங்க? உங்கள் கையில் ஒப்படைக்க போகிறாங்களா, இல்லை அந்த மூன்றாம் நபருடைய கையில் வந்து ஒப்படைக்க போகிறாங்களா? அதை பற்றி இதில் தெரிஞ்சிடும். உங்கள் காதல் வந்து இப்போ எந்த அளவுக்கு இருக்குது? நீங்கள் இந்த காதலை வந்து அடையிறதுக்காக ரொம்ப துரத்தி துரத்தி போய்கிட்டே இருக்கீங்க. இந்த காதலில் வந்து என்னதான் முடிவு வந்திருக்கு, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து சரியான நேரத்தில் தான் உங்கள் கண்ணில் படும். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக வீடியோவை 7 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் ரெட் கார்டு சிம்பிள் வந்து போடுங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக கிளாஸஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாவில் மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். நீங்கள் இப்போ உங்களுடைய அதிக நேரத்தை வந்து எதில் செலவிடுறீங்க அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் நீங்கள் கவனம் அதிகமாக செலுத்துறீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் இப்போ வேணும், அந்த விஷயம் வேணும் அப்படின்னா என்னென்ன செய்யணுமோ அதுக்கான கவனம் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ உங்களால் வந்து சில வேலைகள் வந்து கவனமாக செய்ய முடியாமல் இருக்குது, ரொம்ப சலிப்பாக இருக்குது, திரும்ப திரும்ப இதே நான் பண்ணிக்கிட்டே இருக்கேனே, என் லைஃப்பில் வந்து ஒரு மாற்றமே இருக்காதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. திரும்ப திரும்ப நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் தான் வந்து இப்போ வந்து ஃபோக்கஸ் வந்து நீங்கள் அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க. மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய ப்ரேயராக இருக்கட்டும், செஞ்சு செஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சலிப்பாக மாறிப்போச்சு. இனிமேல் இது எனக்கு நடக்குமா, நான் இவ்வளோ பண்ணிட்டேனே, ஏன் எனக்கு எந்த விதமான ஒரு ரிசல்ட்டும் இல்லை, எந்த விதமான பதிலும் ஏன் நபர்கிட்டேருந்து எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சலிப்பு தன்மை வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லையும் இருக்கட்டும், இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலையும் இருக்கட்டும், நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சால் மட்டும்தான் சக்ஸஸாக பார்க்க முடியும். அது வந்து சளிப்பூட்டுற மாதிரி இருந்தாலுமே வந்து ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா வலிமையாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பை மாற்ற முடியும், உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு கார்டே உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஃபோக்கஸை வந்து எப்போவுமே தவற விடாதீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து உங்கள் கையை விட்டு போன ஒரு வருத்தம் வந்து பயங்கரமாக உங்களுக்கு இருக்குது. ஆறாத வலி, அந்த காயம் எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு ஒரு வேதனையை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுடைய மனசு இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு பட்ட மரம் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அந்த மரத்தில் எந்த விதமான இலை எதுவுமே இல்லை, பட்டு போச்சு, அந்த ஒரு இதில் தான் இருக்குது. அதாவது உங்கள் காதல் வந்து போயிடுச்சு, இனிமேல் எப்படி கிடைக்கும் அந்த ஒரு சந்தேகங்கள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. கவலைப்படவே வேண்டாம். இது வந்து இலையுதிர் காலமாக உங்கள் காதல் வந்து இப்போ இருந்தாலுமே திரும்ப வந்து உங்களுடைய அந்த பட்ட மரத்தில் திரும்ப இலைகள் வந்து புதுசாக துளிர்விட ஆரம்பிக்கும். பூக்களும் பூக்கும், காய்களும் காய்க்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்கள் மனசு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப வறண்ட மாதிரி ஆயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு, அதை சேர்க்க முடியாமல் திரும்ப திரும்ப எதோ பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அது திரும்ப ஒன்று சேரும். அதுக்கான கால சூழ்நிலைகள் சரியாக வரப்போ வந்து திரும்ப உங்களுடைய இதயம் ஒரு புதிய முயற்சியை வந்து எடுக்கும். அந்த புதிய முயற்சி எப்படி இருக்கும்னா, உங்கள் காதலுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய காதலில் வந்து உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம் வந்து இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் manifestation பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோக்கஸ் வந்து தவற விடாதீங்க. உங்ககிட்ட வந்து ஒரு சந்தேகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சந்தேகம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா கவன சிதறலை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கவனிக்கலை, அதுக்கான ரிசல்ட்டு வந்து உங்ககிட்ட தான் இருக்குது, இந்த பிரபஞ்சம் உங்கள் கையில் தான் அதையும் ஒப்படைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கல. உங்களை சுற்றி வந்து எதையுமே வந்து நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ, மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கட்டும், இல்லை ப்ரேயர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே உங்களுடைய செல்ஃப் லவ்வில் வந்து அதிக இம்பார்ட்டன்ட் நீங்கள் கொடுங்க. புதுசாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து தலை சீவிக்கோங்க, உங்களை நல்லா அழகுபடுத்திக்கோங்க. இந்த மாதிரி உங்களை மெருகேற்றுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய ஹார்ட் சக்கரா, அதாவது இப்போ உங்கள் போர்சனை வந்து அலோ பண்ண விடாமல் வறண்டு போய் இருக்குல்ல, உங்களுடைய இதயம் மறுபடியும் துளிர்விட ஆரம்பிக்கும். உங்கள் நபரே உங்ககிட்ட காதலை வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்போ அவங்களுடைய மனசில் வந்து ஒரு வித வெறுப்பு உங்கள் மேலே வந்து இருக்குது. ஏன்னா தேர்ட் பர்சனுடைய சூழ்ச்சியில் உங்கள் நபர் வந்து இருக்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உங்ககிட்ட வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் நபருக்கான காதல் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இப்போவும் அந்த பாசத்தை எல்லாம் சுமந்துக்கிட்டே தான் இருக்கீங்க, காத்துக்கிட்டே தான் இருக்கீங்க வருவாங்க அப்படின்னு. உங்கள் நபர் வரப்போகிற நேரம் வந்து வந்துடுச்சு. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க, ஏஞ்சல் வந்து உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் தான் இந்த காதல் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் மனசு வந்து ரொம்ப எம்டியாக இருக்குது. அதாவது பாசத்தை கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டே இருக்கோமே அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குது. அதனால் இப்போ பாசம் காமிக்க முடியலை உங்களால். அதாவது இப்போவும் நான் பாசம் காமிச்சேன் அப்படின்னா திரும்பவும் நான் ஏமாந்துட்டு நிற்பேனே, திரும்ப திரும்ப ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு இப்போ நீங்கள் ஒரு வெறுத்த ஒரு உணர்வு நிலையோடு நீங்கள் இப்போ இருக்கீங்க. வெறுப்பாக இருக்குது. அந்த பாசம் வந்து திரும்ப காமிச்சாலும் பொய்யா போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டு இப்போ உங்ககிட்ட எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. அதாவது அன்பை கொடுத்துருப்பீங்க, பணத்தை கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்காக எல்லாம் பண்ணியிருப்பீங்க. உங்ககிட்ட இப்போ கொடுத்து எல்லாமே காலியான மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் இதை வந்து நிரப்புறதுக்காக உங்கள் நபர் வந்து உங்கள் லைஃப்பில் வருவாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அன்பு வந்து உங்கள் மனசில் வந்து எம்டியாக இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நிரப்பும். ஏன்னா இந்த பிரபஞ்சம், ஏஞ்சல்ஸு இவங்க எல்லாருமே உங்கள் லவ்வுக்கு வந்து உதவி பண்ண போகிறாங்க.
நீங்கள் வந்து இனிமே ஆரம்பமே ஆகாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு ஒரு நுனியில் நிற்கிறீங்கன்னாலும் கவலைப்படாதீங்க. புதிய ஒரு தொடக்கம் இதில் வந்து இருக்குது. இதில் மூன்றாம் நபருடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இங்கே இருக்குது. அதாவது இந்த மூன்றாம் நபர் திரும்ப திரும்ப உங்களை வந்து பிரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இங்கே தெளிவாக காட்டுது, உங்கள் பர்சன் வந்து விருப்பப்பட்டு அந்த தேர்ட் பர்சன் கிட்ட போகவே இல்லை. அவங்க வந்து பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க. சில டார்க் எனர்ஜி வந்து இங்கே காட்டுது. திரும்ப திரும்ப இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு வெறுப்பு இருக்குது, உங்களை பார்த்தாலே பிடிக்கலை, பேசினாலே பிடிக்கலை, இந்த மாதிரி உங்களை அவாய்ட் பண்ணுறது. அந்த தேர்ட் பர்சனை தேடி தேடி போகிறாங்க அப்படின்னா இதுக்கு பிளாக் மேஜிக் தான் மெயின் ரீசன். ஏன்னா இங்கே ஸ்ட்ராங்காக காட்டுது. ஏன்னா இதை செஞ்சு கொடுத்தது யாருன்னு பார்க்குறப்ப வந்து ஒரு லேடி தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த பிளாக் மேஜிக்கு. இந்த பிளாக் மேஜிக் வந்து ஒரு முறை பண்ண மாதிரி இங்கே இல்லை, 2-3 வாட்டி அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுருக்காங்க. சில நாட்கள் உங்கள் கூட உங்கள் நபர் வந்து இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறமா உங்களை விட்டு விலகி போயிருந்திருப்பாங்க, உங்களை பிடிக்காத மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கே ஒரு டவுட் வந்திருக்கும், என் கூட இருந்தப்ப நல்லா தானே இருந்தாங்க, ஏன் கொஞ்ச நாள் பிரிவில் வந்து இப்படி மாறி இருக்காங்க என்ன அப்படின்னு. ஏன்னா இது வந்து பிளாக் மேஜிக் தான், சரியா? ஏன்னா இதில் வந்து இந்த லேடி வந்து நல்லா கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. அதாவது செஞ்சு கொடுத்த லேடி. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பவர் வந்து அதிகமாக இதில் காட்டுது. அந்த லேடியுடைய அந்த ஸ்ட்ராங்கான அந்த சில பிளாக் மேஜிக் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனை வந்து இப்போ அந்த தேர்ட் பர்சனுடைய கையில் வந்து உங்கள் நபர் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ உங்கள் நபர் வந்து அந்த தேர்ட் பர்சன் கிட்ட ஹாப்பியாக இருக்காங்களான்னு பார்க்குறப்ப வந்து இல்லை, அவங்க ஆனால் அவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறாங்க. உங்கள் நபருக்கு வந்து அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலுமே அவங்க மனசு வந்து அதை ஏற்றுக்கலை. அதாவது இப்போ வந்து கட்டாயப்படுத்தி இருக்க வச்ச மாதிரி தான் இருக்குது. அந்த தேர்ட் பர்சன் கூட இருக்காங்க அப்படின்னா அது வந்து உண்மையான பாசத்தினால ஏற்பட்டிருக்கான்னு பார்க்குறப்ப கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் நீங்கள் வந்து இந்த காதலை வந்து திரும்ப திரும்ப எடுக்க நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பக்கம் வந்து உங்கள் நபர் வந்து என்ன எப்படி போகுதுன்னு தெரியாமல் ஒரு லைஃப்பை வந்து அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்கள் நபர் வந்து இப்போது வேலை அதிகமாக செஞ்சுட்டே இருக்காங்க, வேலையில் வந்து அதிக ஃபோக்கஸ். ஏன்னா இப்போ பணம் தேவை உங்கள் நபருக்கு, பணம் இருந்தால் தான் அடுத்து இந்த ஃபேமிலி எல்லாமே பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து ரொம்ப பாடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. வேலை சார்ந்த விஷயங்களை வந்து ரொம்ப பாடுபடுறாங்க, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க உங்கள் நபரும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து உங்கள் நபரை நினச்சி நினச்சி நிறைய மெமரிஸ் அதெல்லாமே உங்களுக்கு ரிப்பீட்டடாக வருது. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்கள் சேமிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது அந்த நபர் உங்கள் கூட பழகுன நாட்களாக இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் மறக்க முடியாத ஒரு பொருள் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க, அது ஒரு சின்ன கிஃப்டாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து இப்போ நீங்கள் அவங்களுடைய ஞாபகத்திலேயே அதிகமாக நீங்கள் இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு பக்கம் ஆயிட்டீங்க, உங்கள் நபர் வந்து இன்னொரு பக்கம் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது உங்களுடைய பிரிவினை. நீங்கள் வந்து அவங்களா வரட்டும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டு நிற்கிறீங்க. உங்கள் நபருக்கு வந்து இப்போ உங்கள் மேலே வந்து எந்த விதமான ஈர்ப்பையும் வந்து காமிக்கலை. அதாவது உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசினா யாரோ மாதிரி பேசுவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் இருந்த மாதிரியே உங்ககிட்ட பேச மாட்டாங்க. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பீங்க, அவ்வளோ உருகி உருகி காதலிச்சிருப்பாங்க. அது எதுவுமே இல்லாத மாதிரி தான் பேசுவாங்க. யாரோ மாதிரி நடந்துப்பாங்க, முகம் கொடுத்து பேச மாட்டாங்க. அதாவது உங்களை தெரியாத மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே தேர்ட் பர்சன்னால தான் இது நடந்திருக்கு. அதனால தான் இவங்க இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு சிலருக்கு எப்படி இருக்குன்னா, டெய்லியுமே உங்கள் நபரை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது வீடு பக்கமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒன்றா ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க. இருந்தாலுமே அங்கே யாரோ மாதிரி உங்கள் நபர் நடந்துப்பாங்க. ஏன்னா உங்கள் மேலே வந்து எந்த விதமான கவனத்தையும் வந்து உங்கள் நபர் வந்து செலுத்தலை. அதனால தான் இப்போ உங்கள் நபர் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்காங்க. இப்படி நீங்கள் வேறு வேறு திசையில் இருந்தாலும், இல்லை ஒன்றா ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு வேறு வேறு ஒரு ஆள் மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டாலுமே பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. அதாவது உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக பிரபஞ்சமே வந்து அதுக்கான சக்தியை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்கள் love வந்து இங்கே ட்ரூவாக இருக்கிறப்போ இந்த நேச்சருடைய சப்போர்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் இப்போ இருக்கக்கூடியது வந்து ரொம்ப டார்க்காக இருந்தாலுமே, அதாவது எதுவுமே நடக்கலை, என் லைஃப்பில் மிராக்கிளே இல்லை, முடிஞ்சு போச்சே அப்படின்னு நின்னாலுமே இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு வெளிச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர போகிறாங்க. உங்கள் நபர் வந்து உங்களை நோக்கி வரப்போ, அதாவது அந்த தேர்ட் பர்சனுடைய பிடியிலிருந்து கட்டுகளில் இருந்து விடுபட்டு வரப்போ கண்டிப்பாக இந்த தேர்ட் பர்சன் தடுத்து நிறுத்துவாங்க உங்கள் நபரை. அதாவது போக விட மாட்டாங்க, உங்ககிட்ட வரதுக்கு வந்து விடவே மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிக்கும். ஆனால் உங்கள் நபருக்கு வந்து உங்ககிட்ட வரணும், அதுவும் இருக்குது. அந்த தேர்ட் பர்சன் இடையில வந்துட்டாங்க அப்படின்னா இங்கே என்ன ஆகும் அப்படின்னா அந்த தேர்ட் பர்சனுக்கு மேலே கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிடுவாங்க உங்கள் நபர். அப்போ உங்ககிட்ட வரக்கூடிய அந்த வேகம் வந்து குறையுது. உங்கள் நபரை வந்து நல்லா பேசி மயக்கக்கூடிய யுக்தி அந்த தேர்ட் பர்சனுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. பேசியே மயக்குவாங்க, பேசியே நல்லா பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு மயங்கிடுறாங்க உங்கள் நபர். உங்கள் நபரை வந்து திரும்ப திரும்ப பேசி மயக்கி திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிளாக் மேஜிக் தான் பண்ணுவாங்க. சரியா? எல்லாமே பிளான் பண்ணி தான் அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உங்கள் கிட்ட வர்றதுக்கு அவங்க விருப்பப்படுறப்ப வந்து இடையில வந்து இந்த தேர்ட் பர்சன் வருவாங்க திரும்பவும். ஏன்னா பிரச்சனைகள் வந்து இருக்குது. நீங்கள் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க வேண்டாம். அந்த தேர்ட் பர்சன் வந்து திரும்பவும் பிரச்சனை பண்ணுவாங்க. உங்கள் பர்சன் உங்கள் கூட வரப்போ வந்து தேர்ட் பர்சனுடைய இதுவும் இங்கே வந்து இருக்குது, ஸ்ட்ராங்காக வந்து இங்கே காட்டுது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகிற மாதிரியே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்கள் நபரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நடந்திருக்கும். இதில் இடையில வந்து தேர்ட் பர்சன் வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. தேர்ட் பர்சன் வந்து பேசி மயக்குவாங்க. இது வந்து தெளிவாக இங்கே காட்டுது. சில வலிகள் வந்து திரும்ப வந்து ஏற்படும். அதாவது இன்னும் வந்து சில கஷ்டம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட போகுது. அந்த மூன்றாம் நபரால் வந்து சில கஷ்டம் உங்களுக்கு ஏற்பட போகுது. மூன்றாம் நபர் வந்து உங்ககிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து இதில் ஏற்படும். நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னா நீங்கள் போராடி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சின்ன போராட்டம் வந்து இதில் வந்து இருக்குது. இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி காமிக்குது அப்படின்னா, உங்கள் நபர் வந்து உங்களை தேடி வருவாங்க. வரப்போ வந்து இடையில தேர்ட் பர்சன் பிரச்சனை பண்ணுவாங்க. தேர்ட் பர்சன் பிரச்சனை பண்ணுறப்ப வந்து உங்ககிட்டையும் சண்டை போடுவாங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் பர்சனை விட முடியலை. ஆனால் அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஆபத்தும் வந்து இருக்குது. சரியா? உங்கள் நபரை அடையிறதுக்கான முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா காயங்களும் வந்து ஏற்படும். ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்கள் லைஃப்பில் வந்து இப்போ காயத்தை கொடுத்தாலுமே உங்களை வந்து சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அடையணும் அப்படின்னா ஈஸியாக உங்கள் கையில் தூக்கி கொடுக்கவே மாட்டாங்க பிரபஞ்சம். சில பிரச்சனைகள், இன்னும் சில வலிகள், வேதனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படும். இது ஏற்பட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தொடக்கம் இருக்கும். அதாவது அந்த இலையுதிர் அந்த காலம் எல்லாமே மாறி திரும்ப வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இந்த பிரபஞ்சம் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையுமே வந்து அந்த அன்பை வந்து அதிகரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான ஒரு கனெக்ஷன், பாண்டிங் எல்லாமே வந்து இங்கே ஏற்படும். இது வந்து universe வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, ஏஞ்சல் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்கள் விலகுனாலுமே நிச்சயமாக திரும்ப அந்த காயத்தை ஆற வச்சு உங்களை வந்து சேர்த்து வைப்பாங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சில பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன் வந்து இங்கே ஏற்படும். இங்கே சிலருக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் மேரீடு பர்சனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இப்போ டிவோர்ஸ் ஏதாவது போய்கிட்டே இருக்கும், கோர்ட் கேஸ் இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இப்போ அவங்க சைடில் சில நியாயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து டவுன் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்கள் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் இருக்கிறப்ப வந்து திரும்ப நீங்கள் சேர்ந்து வந்து வாழுவீங்க. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ உங்களுக்கு வந்து சில கஷ்ட காலங்கள், ஏன்னா எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இல்லாமல் எல்லாமே ஆப்போசிட் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலுமே இந்த ஏஞ்சல் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு வழங்குவாங்க. அதாவது உங்களுக்கு இது வேணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சிடுச்சு. அப்போ இதை வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க போகிறாங்க. இப்போ சில நேரம் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்டக் ஆகி நிற்கிறீங்க, உங்கள் எனர்ஜி ஸ்டக் ஆகி நிற்கி, உங்கள் பர்சன் எனர்ஜி ஸ்டக் ஆகி நிற்கி, அந்த தேர்ட் பர்சன்னால் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதனால் உங்கள் வேகத்தை வந்து நீங்கள் குறைக்காதீங்க. இப்போ நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் முழு முயற்சி பண்ணுங்கள், சலிப்பு ஏற்படாமல் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சலிப்படைஞ்சிடுறீங்க, அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அதாவது எல்லாமே இப்படி ஆகுதே ஆகுதே, நான் என்ன செஞ்சாலும் எனக்கு இப்படி தான் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோர்வடைஞ்சு நீங்கள் போக வேண்டாம். திரும்ப திரும்ப முயற்சிகள் நீங்கள் பண்ணுங்கள், வேகம் வந்து உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். அதாவது சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களை தேடி வரப்போ உங்ககிட்ட இருந்த அந்த பிளாக்கேஜஸ் எல்லாமே வந்து சரியாகும். நீங்கள் இப்போ ஒரு தனிமையை வந்து உணர்றீங்க, உங்கள் நபரையும் வந்து நீங்கள் அதே மாதிரி தனிமையில் விட்டுருங்க. ஏன்னா அவங்களே வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து புரியாமல் இருக்குது. உங்களுடைய love எஃபோர்ட் எவ்வளோ போட்டிருக்கீங்கிறத புரியாமல் இருக்குது. அதனால் அவங்கள தனிமையாக விட்டுருங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு தனிமையாக நீங்கள் விட்டுருங்க. தனிமையாக நீங்கள் விடப்போ தான் அவங்களுக்குள்ளாடி உங்களுக்கான ஃபீலிங்ஸ் வந்து திரும்ப ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் போயிட்டு சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்து திருப்பி திருப்பி நோண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபீலிங்ஸ் வந்து வராது. நீங்கள் அமைதியாக விட்டுருங்க அவங்கள, அவங்க போக்கிலே நீங்கள் விட்டுருங்க. அவங்களுக்குள்ளாடியே வந்து ஒரு ஃபீல் சடனாக வந்து ஏற்படும், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஏற்படும். இப்போ அவங்க என்னத்தான் தேர்ட் பர்சன் கிட்ட பேசிகிட்டு இருந்தாலுமே வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. சரியா? பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் கிட்டேயும் அதை வந்து தெரியப்படுத்துவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் திருப்பியும் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பர்சனுக்கும் ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க. இங்கே நீங்கள் கவலைப்படவே கூடாது. என்ன தான் உங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் சில நேரம் பேடாக அமைஞ்சாலுமே நீங்கள் கவலைப்படவே கூடாது. அந்த இடத்துல வந்து பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. உங்களுடைய எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாதிரி செல்ஃப் லவ்வில் வந்து அதிக ஃபோக்கஸ் நீங்கள் பண்ணணும். உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, அதாவது நான் வந்து இந்த விஷயம் செஞ்சால் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், இல்லை உங்களுக்கு ட்ராயிங் பண்ண பிடிக்கும் அப்படின்னா அந்த ட்ராயிங் பண்ணால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்குன்னு சில ஹாபி வந்து இருக்கும். என்ன செஞ்சால் அது உங்களை சந்தோஷப்படுத்துமோ அந்த விஷயங்களை வந்து ஈடுபாடோடு நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. ஹாப்பியாக இருந்து நீங்கள் இந்த மூணு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிடுவீங்க. அதாவது நீங்கள் ஃபுல் மூன் டே அன்னைக்கு மூன் பார்த்து அதிகமாக நீங்கள் பேசுங்க. மூன் manifestation எல்லாம் நீங்கள் அதிகமாக பண்ணுங்கள். பண்ணுறப்ப வந்து உங்களுடைய அந்த வைப்ரேஷன் அது என்ன ஆகுதுன்னா அந்த மூணுக்கு போகும், நிலவுக்கு போகும். அப்போ இது என்ன ஆகும்னா ஸ்ப்ரெட் ஆகும். எங்குமே உங்கள் எனர்ஜி வந்து ஸ்ப்ரெட் ஆகி உங்கள் எமோஷனல் பேலன்ஸ்டாக இருக்கிறப்ப வந்து இது உங்கள் நபர்கிட்ட போகும். ஃபுல் மூன் டே வரப்போ வந்து மிஸ் பண்ணாதீங்க. மூன் manifestation டெக்னிக் எல்லாமே பண்ணுங்கள். மூன் லைட்டில் உட்காந்துட்டு மெடிடேஷன் எல்லாமே பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப வந்து அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபர்கிட்டையும் போகும். இப்போது நீங்கள் இந்த சுச்சுவேஷனை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா இப்போ சொன்னதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த விஷயங்களில் வந்து கவனம் செலுத்துங்க. நல்ல பாட்டு பாட பிடிக்குமா, நல்ல பாட்டு பாடுங்க. இல்லை உங்களுக்கு டான்ஸ் பண்ண பிடிக்குமா, டான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கவலையை வந்து நீங்கள் போக்கணும். கவலையை வெளியே தள்ளிட்டு சந்தோஷத்தை உங்களுக்குள்ளாடி வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணணும். அது மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். பிரபஞ்சம் இந்த காதலை வந்து யார் கையில் ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ இப்போது தேர்ட் பர்சனுடைய கையில் தான் இருக்குது இந்த காதல். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில மன கஷ்டங்கள் வந்து ஏற்படும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு.
பிரபஞ்சம் அதுக்கப்புறமா இந்த காதலை உங்கள் கைக்கு வந்து கொடுப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அதிலேருந்து நிறைய லெசன் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு லெசனை கற்றுருக்கலாம், ஆனால் இதை விடையுமே வந்து இன்னும் சில லெசனை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கற்றுக்க போகிறீங்க அந்த மூன்றாம் நபர். ஏன்னா அந்த மூன்றாம் நபருடைய இடையூறு இருக்கிறப்ப தான் வந்து இந்த பிரச்சனைகள் வருது. அவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. என்னத்தான் இக்கட்டான சுச்சுவேஷனாக இருந்தாலுமே இந்த காதலை வந்து உங்கள் கையில் தான் ஒப்படைப்பாங்க. இதில் நீங்கள் மூன் manifestation பண்ணுங்கள், லோட்டஸ் முத்ரா வந்து பயன்படுத்துங்க, ரெட் தாரா மந்த்ரா சொல்லுங்கள். இந்த மாதிரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே மாறும். நீங்களும் ஸ்டக் ஆகி நிற்கிறீங்க, உங்கள் பர்சனோட எனர்ஜியும் ஸ்டக் ஆகி நிற்கிது. அப்போ இதெல்லாமே மாறி எகெயின் வந்து உங்ககிட்ட இந்த நபர் வந்து வருவாங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம் அதில் மட்டும் நீங்கள் சில கவனம் வந்து செலுத்தினாலே போதும். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். உங்களுக்கு பொருந்தக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டாவில் இந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டாவில் இந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.